Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். நீ வந்து நான் பெண்கள் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸும் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல பெண்களை பற்றி பெண்கள் தெரிஞ்சுக்கணுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் எப்படி வயதுக்கு வராங்க, எப்படி வந்து வயதுக்கு வந்து ஒரு குழந்தைய சுமக்கக்கூடிய ஒரு தாயாக மாறுறாங்க, ஒரு நீர் கட்டினா என்ன, கர்ப்பப்பை வளர்ச்சி காரணம் இல்லாமல் இருக்கிறது என்ன, நிறைய இர்ரெகுலர் பீரியட்ஸ் பற்றி நிறைய ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருந்துகிட்ருக்கு. அது வந்து இப்போ சின்ன குழந்தைங்கள்லேயே நிறைய பேர் ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏஜ் அட்டன் பண்ணுறதுனா என்ன? பெண் குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை பாருங்கள். ஏன்னா வந்து வயசுக்கு வந்துட்டாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பேரண்ட்ஸ் நிறைய பேர் தவிச்சிட்ருக்கீங்க. ஸோ இதை வச்சு நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம பெண் பிள்ளைகளை எப்படி வளர்க்கலாம், இதனால் என்னென்ன தவிர்க்கலாம், நம்ம வரக்கூடிய பாதிப்புகளை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ பருவம் அடைதல்னா என்னது? அதாவது ஒரு பெண் குழந்தை இருந்தால் அந்த குழந்தை எப்போ வயசுக்கு வரணும், எப்படி எதனால் முன்னாடியே வயசுக்கு வந்துடுறாங்க, அந்த வயசுக்கு வர்றதுனா என்ன அப்படின்றது நம்மளுக்கு இப்போ தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ். அது தெரியாமல் பேரண்ட்ஸ் நிறைய பேர் அவதிக்கு உள்ளாகுறாங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வயசுக்கு வர்றதுனா என்ன ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஒரு குழந்தைய வச்சுருக்கோம், பெண் குழந்தை, ஒரு 12 வயசு ஒரு 10 வயசு ஆகிட்டாலே நம்மளுக்கு ஒரு பய உணர்வு வந்துடுது. ஏன் கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அப்படி இருக்குது. உணவுல மாற்றங்கள், அதாவது நிறைய ஃபுட்டு, அதெல்லாம் வந்து நான் பேக் டு பேக்காக சொல்கிறேன். ஸோ இப்போ பருவம் அடைதல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கேர்ளுக்கு ப்ளீடிங் வரும். அது எதனால் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பை, யோனிக்குழாய் படலம் இது எல்லாமே வளர்ச்சி அடைந்து ஒரு முட்டையாக உருவாகி அந்த முட்டை சினப்பையை விட்டு வெளியே வரும். அதாவது வெடிஞ்சு வெளியே வர்றது முதல் முதல் ப்ளீடிங்கை தான் என்னன்னு சொல்கிறோன்னா, அதாவது கர்ப்பப்பையிலேருந்து எல்லா கழிவையும் வெளியே கொண்டு வர்றது தான் அதாவது பருவம் அடைதல், வயசுக்கு வர்றது அப்படின்னு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ளீடிங்கை நம்ம பார்க்கும் பொழுது பெண் குழந்தைகள் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா பயந்துடுறாங்க, அழுதுடுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும். ஆனால் முன்னாடியே சொல்லி கொடுக்கக்கூடாது. பிள்ளைங்களுக்கு எப்பப்போ எது சொல்லித்தரணுமோ அதுதாங்க சொல்லித்தரணும். ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இதுதான் நம்மளுக்கு வயசுக்கு வர்றதுன்னா, அதாவது என்ன சொன்னேன், யோனிப்பை, கன்னிப்படலம், கர்ப்பப்பை, இது மூணுலேருந்தையும் ஒரு முட்டை கருமுட்டை வளர்ச்சி அடைந்து ஃபஸ்ட்டு அந்த கருமுட்டை வெடித்து வெளியே வர்ற கழிவை தான் என்னன்னு சொல்கிறோன்னா பருவம் அடைதல். இந்த அறிகுறி எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது வெள்ளைப்படுதல். அடி வயிறு வலிக்குங்க. மூணாவது முகம், அப்படியே முகம் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸாக இருக்கும், ஃபேஸில் பிம்பிள்ஸ் இருக்கும், செஸ்ட்டு வலிக்கும்னு சொல்லுவாங்க பிள்ளைங்க. செஸ்ட்டு வந்து கொஞ்சம் அப்படியே மார்பு பெருசாகிற மாதிரி தெரியும். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் வேறு என்னென்னா கோபப்படுவாங்க, படப்படன்னு இருப்பாங்க, யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுவாங்க, ஃபேஸ்லலாம் ஒரு ஹேர் க்ரோத் ஆகுற மாதிரி இருக்கும், கையில் மாதமோ சில நாட்களும் இந்த ப்ராப்ளம் இருக்கலாங்க. அதெல்லாம் நீங்கள் ஒரிட் பண்ணாதீங்க. இது எல்லா அறிகுறியும் இருந்ததுனாலே ஒரு குழந்தை பூரிப்படைய போகுது, அதாவது பருவம் அடையிற அர்த்தம், பருவம் அடையிறதுக்கான அறிகுறி. இது வந்து உங்கள் பெண் குழந்தைங்க யாராவது வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் இருந்தால் உங்கள் குழந்தை பருவம் அடைய போகிறாங்கன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி பருவம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே கேர்ள்ஸுங்க நம்ம என்ன செய்யணும்னா பேரண்ட்ஸோட அரவணைப்பு தேவைப்படுங்க. பேரண்ட்ஸ் அரவணைப்புனா என்ன? நம்ம தாயானவங்க தான், அதாவது தகப்பன் இதில் வந்து இன்வால்வ் ஆக முடியாது, ஏன்னா குழந்தைங்களுக்கு வெக்கமாக இருக்கும். ஸோ தாயானவங்க தான் ஒரு பெண் குழந்தைய வச்சுருக்கிறவங்கள அரவணைக்க முடியும். ஸோ அந்த குழந்தைக்கு நம்ம பக்கத்தில் இருந்து சொல்லித்தரணும், நீ பெரிய பாப்பாவாயிட்டமா, இனி வந்து பேட் டச் குட் டச் எதுன்னு சொல்கிறத சொல்லித்தரணும். குழந்தைங்க கிட்ட யார் நம்ம என்ன சொந்தமாக இருந்தாலும், மாமனாக இருந்தாலும் மச்சனாக இருந்தாலும் 10 அடி தூரம் தாங்க இருக்கணும் குழந்தைங்க வயசுக்கு வந்துட்டாலே. ஏன்னா ஒருத்தவங்க விரல் பட்டால் கூட அந்த குழந்தைங்களுக்கு வேறு மாதிரி எமோஷன் ஃபீலிங்ஸ் வரும். ஸோ குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம வந்து எல்லா நல்ல விஷயங்கள் எது கெட்ட விஷயங்கள் எதுன்னு சொல்லிட்டு சொல்லணும். பருவம் அடைஞ்சிட்டாலே முதல்ல சத்தான ஆகாரம் கொடுக்கணுங்க. என்னென்ன உணவு வகைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது அஸ் யூஷுவல் முட்டை, எண்ணெய், இதுதான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் கண்டிப்பாக நல்லெண்ணெய் கொடுக்கணுங்க. 6 மாதத்துக்கு நீங்கள் நல்லெண்ணெய் கொடுக்கணும். அந்த ஒரு வாரம் மட்டும் போதாது. அதாவது இன்டேக்காகவும் கொடுக்கலாம், இல்லை வேறு மாதிரி சமைச்சு நல்லெண்ணெயில் சேர்ந்த பொருட்கள் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் நல்லெண்ணெய் கொடுக்குறீங்களோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ வயது முதிர்ந்த வயசுலேயும் அவங்களுக்கு போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய், அப்புறம் எள்ளு உருண்டை, அந்த மாதிரி உளுத்தம்பருப்பு கருப்பு உளுந்தில் சேர்ந்தது, முட்டை அவிச்சதோ இல்லை பச்சையாகவும் குடிப்பாட்டலாம். அப்புறம் வந்து நிறைய இந்த மாதிரி உணவு வகைகள் கொடுக்கலாங்க. அத்திப்பழம், அப்புறம் பேரிச்சப்பழம், மாதுளை பழம், இதெல்லாம் வந்து பிளட் இன்க்ரீஸ்க்காகும். ஏன்னா பிளட் டிஸ்சார்ஜ் ஆகும்போது இந்த பிளட்டையும் நம்ம கொடுக்கும்போது தான் பிளட்டு சம்மந்தப்பட்ட ஃப்ரூட்ஸ்லாம் ஈக்குவல் செய்யுங்க. குழந்தைங்களுக்கு பிளட் கவுண்ட் வந்து குறையக்கூடாது, ஈக்குவலாக வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி உணவு வகைகள்லாம் கொடுங்க. குழந்தைங்களுக்கு எப்படி அது பராமரிக்கணுன்றது அந்த மாதிரி அந்த வயசு, அதாவது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தாயானவங்களுக்கு அதை பராமரிக்கிறது எப்படின்றதும் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு சொல்லித்தரணும். கொடுக்கக்கூடாத உணவு வகைன்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட் கொடுக்கக்கூடாது. சீக்கிரமாக வயசுக்கு வராங்க, என் பிள்ளைங்க கம்ப்ளைண்ட் நிறைய இருக்குன்னா இதுக்கு இதுதான் ரீசனுங்க. சாக்லேட் ஐட்டம் கொடுக்கக்கூடாது. இந்த juice item, cool drinks item, பாட்டிலில் அடைச்சி வைக்கிற இந்த கூல்ட்ரிங்க்ஸு, சிப்ஸு, எண்ணெயில் வறுக்கப்பட்ட இது, அது மாதிரி இல்லாமல் பெரிய பெரிய இருக்கப்பட்டவங்களாம் என்ன செய்வீங்கன்னா உங்கள் சமையலில் நீங்கள் கவனம் செலுத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். கவனம் செலுத்தாமல் விட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு பின்னாடி ஃப்யூச்சரில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறதுக்கும் சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இப்போ இருக்கிறத நீங்களே கண் முன்னாடி பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கெல்லாம் ரீசன் நம்ம சமைச்சு நம்ம கொடுக்காதது தான். இயற்கையாக நம்ம குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமானது பார்த்து கொடுக்காதது தான் காரணங்க. ஸோ குழந்தைங்க நல்லபடியாக வளர்ந்து நல்ல ஆரோக்கியமான ஒரு சந்ததி உங்கள் குழந்தைங்க மூலிமா உருவாகணும்னா உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் இயற்கையாக பார்த்து சமைச்சு கொடுக்கக்கூடிய உணவு கவனம் செலுத்தணும். அந்த மாதிரி வேலைக்கு ஆட்கள் வச்சுருந்தீங்கன்னா தாய்க்கு ஈக்குவலாக வேறு யாருமே செஞ்சு கொடுக்க முடியாதுங்க. ஸோ தாய் மட்டும்தான் அந்த குழந்தைங்களுக்கு எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் கொஞ்சம் அந்த குழந்தைங்களுக்காக டேக் கேர் எடுத்து அந்த குழந்தைங்களுக்கு நல்ல உணவு வகைகளை செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க உங்கள் குழந்தைங்கள, நல்ல சந்ததியை வளர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.